ஷேக்ஸ்பியரின் சிம்பலின் என்ற நாடகத்தை தழுவி எழுதப்பட்ட நாடகம் எதுன்னு கேட்டால் சரசாங்கின்னு சொல்லக்கூடிய நாடகம். எழுதினவர் யாருன்னா திருவெவலூர் தீரா சலசலோசன செட்டியார். செந்தமிழில் செய்யுள் இயற்றும் திறமும் அறம்பாடும் ஆற்றலும் உடையவர் தான் யார்? தி ரா சலசலோசன செட்டியார். மனோன்மணிய நாடக நூலை ஒட்டி ஆனால் உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுளாக மலர்ந்த மொழிபெயர்ப்பு தான் இந்த சரசாங்கி. இதை 1897இல் தீரா சலசலோசன செட்டியார் என்ன செய்கிறாரு? அச்சிட்டு வெளியிடுறாரு. போஸ்துமஸ் என்பவனை சூழ்ச்சியால் வெல்ல நினைக்கக்கூடியவன் தான் கயவன் ஒருவன். அதனால் போஸ்துமசுவின் காதலியின் கற்பு களவாடப்படுவதாக போஸ்துமஸ்கிட்ட போய் அந்த கயவன் கூற, அதனை உண்மைன்னு நம்பி போஸ்துமஸ்ஸு காதலி மேலே கோவப்பட்டு செல்கிறான். ஆனால் அவனுக்கு தோல்வி தான் ஏற்படுகிறது. எனவே மனம் உடைந்து தன் காதலியை கொல்ல முற்படுகிறான். இடையில் பல பல நிகழ்ச்சிகள் ஏற்பட்டு சூழ்ச்சிகள்லாம் வெளிப்பட்டு நாடகம் இன்பியல் முடிவை பெறுகிறது. இந்த சரசாங்கி நாடகத்தில் மனோன்மணிய நாடகத்தில் வருவது போன்று இதிகாச புராண கதைகள் இடம்பெறுகிறது. வேடன் தமயந்தி வாக்கால் உயிரிழந்த வரலாறு, அதுக்கப்புறமா கைகேயி மனந்திரிய கூனி கற்பித்த வரலாறு, அர்ஜுனன் பாசுபதம் பெற்ற வரலாறு இந்த சரசாங்கி நாடகத்தில் இடம்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாடகத்தில் நாடக மாந்தர்கள் வாயிலாக சங்கமருவிய நூற்கள், திருமுறை, சீவக சிந்தாமணி, நளவெண்பா, நைடதம் முதலிய நூற்களின் கருத்துக்களும் இந்த சரசாங்கி நாடகத்தில் இடம்பெறுகிறது. தமிழக பழமொழிகள் கூட இந்த சரசாங்கி நாடகத்தில் இடம்பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் கிடையாது. அவன் பிடித்த முயலுக்கு மூன்றே கால், ஒதிய மரம் உத்தரத்திற்கு ஆனால் போல், கும்பகோணத்தான் கொலை களவுக்கு அஞ்சான், பாக்கு வெட்டியில் அகப்பட்ட பாக்கை போல என்பன போன்ற பழமொழிகளும் இந்த சரசாங்கி நாடகத்தில் இடம்பெறுகிறது. ஷேக்ஸ்பியரினுடைய சிம்பலின் நாடகத்தை 5 பேருக்கு மேலே மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஜி ஜோசப் பாண்டியராஜன் என்ற பெயர்லையும், தி லட்சுமண பிள்ளை சத்தியவதி என்ற பெயர்லையும், கோ துரைசாமி ஐயங்கார் சுந்தராங்கி என்ற பெயர்லையும், பா சம்பந்தனார் சிம்கலநாதன் என்ற பெயர்லையும் மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்க இந்த சிம்பலின் நாடகத்தை. மொழிபெயர்ப்புகளில் சரசாங்கியே படிக்கும் நாடக உலகில் சிறப்பிடம் பெற்றது அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. பம்மல் சம்பந்தனார் மொழிபெயர்ப்பு 1914இல் அச்சிடப்பெற்றது.